Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது ஜெயிலானி. இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Priyan இணைந்திருக்க பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இரட்டை இலை சின்னத்தில் தான் நாங்கள் போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓ பன்னீர்செல்வம் சொல்லியிருக்கிறார். ஓ பன்னீர்செல்வத்தினுடைய அணி பாஜகவினுடைய தாமரை சின்னத்தில் போட்டியிடலாம் அப்படிங்கிற செய்திகள் வந்தது. ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் நீங்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிடணும் அப்படிங்கிற ஒரு டிமாண்டை பாஜக வைக்கிறதாகவும் வந்து செய்திகள் வந்தது. பாஜக மாநில துணைத் தலைவர் KP ராமலிங்கமே வந்து சொல்லியிருந்தார், எங்கள் கூட கூட்டணிக்கு வர்றவங்க தாமரை சின்னத்திலே போட்டியிடட்டும் அப்படின்னு. இந்த நேரத்தில் வந்து இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்றது மூலமாக யாருக்கு செய்தி சொல்ல நினைக்கிறார் ஓபிஎஸ்?
இல்லை, அதாவது ஓபிஎஸ் வந்து பேசுகிறதுக்கும் அவருடைய அந்த செயல்பாட்டு முறைகளுக்கும் நிறையா வித்தியாசத்தை நான் பார்க்குறேன். அதாவது அவர் வந்து எடப்பாடியை நோக்கி அவருடைய அந்த போராட்டத்தை அமைக்கிற அந்த இது இருக்கு இல்லையா, ஸ்ட்ராட்டஜி யுக்தி இருக்கு இல்லையா, அது வந்து அவருக்கு ஒரு தொடர் தோல்வியை வந்து கொடுத்துட்டுருக்கிறத நான் பார்க்குறேன். அதாவது அது நீதிமன்றங்களில் கிடைக்கிற விஷயங்களாகட்டும், ஏன் இன்றைக்கி கூட சுப்ரீம் கோர்ட்டில் அவருக்கு தோல்வி தான் கிடச்சிருக்கு. சொத்துக்கு வழக்கை விசாரிக்கக்கூடாது மீண்டும் அப்படின்னு ஒரு போனார், அங்கே அது முடியாதுன்னு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஆனால் வளர்மதிக்கு ஓகே பண்ணியிருக்காங்க. வளர்மதி போட்ட கேஸை ஒத்துண்டு ஆமாம் தடை போட்டாங்க. இவருக்கு வந்து விசாரிக்கலாம், தடை போட முடியாது அப்படின்ட்டாங்க. வளர்மதி வந்து எடப்பாடியோட குரூப்பில் இருக்காங்கன்றதை நம்ம மனசில் வச்சுக்கணும். இவருக்கு ஏன் இவர் வந்து பாஜகவோட, நான் கோர்ட்டையும் இதையும் நேரடியாக லிங்க் பண்ணலை, இருந்தாலுமே வந்து நீதிமன்றங்களில் போகும்போது இவருக்கு எல்லா கேஸும் அடி வாங்குறதுன்றது முக்கியமான விஷயம். ரெண்டாவது, இவர் வந்து இப்போ ரெட்டையிலையை வந்து வச்சு எப்படி எந்த அடிப்படையில் ஒரு ரெட்டையிலையை வந்து முடக்குவார் இவர்? நான் கேட்குறேன். ஒன்று வந்து அஃபிஷியலாக அதிமுகன்றது வந்து ஒரு எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் எங்கே அதிகமாக இருக்காங்களோ, எங்கே பொதுக்குழு உறுப்பினர்கள் அதிகமாக இருக்காங்களோ அதுதான் ஒரு கட்சி அப்படின்ற ஒரு விஷயத்தை நீதிமன்றம் எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்கு. உங்களுடைய கோரிக்கையை வந்து நான் தான் ஒருங்கிணைப்பாளர், இல்லை உங்கள் கட்சி விதிகள் சொல்கிறபடி நான் எலெக்ட் ஆனேன் அப்படின்ற விஷயத்தெல்லாம் இதுவரை நீதிமன்றங்கள் கணக்கில் எடுத்துக்கல. இப்போ திருப்பி என்ன பண்ணுறாங்க, சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சு கீழே வந்து சிவில் சூட்டு அது ஃபைனலைஸ் ஆகிற வரையும் நாங்கள் வந்து அது கிளைம் பண்ணிகிட்டே இருப்போம் அப்படின்னாங்க. சிவில் சூட் வந்து சசிகலா கூட தான் சிவில் சூட் போட்டிருக்காங்க, அது அப்பீலில் போயிட்டுருக்கு, அவங்க தான் தான் பொதுச் செயலாளர்ன்றாங்க. நீங்கள் சிவில் சூட் போனீங்கன்னா நீங்கள் ஒருங்கிணைப்பாளர் சொல்கிறீங்க. சிவில் சூட்டில் பலவிதமான விஷயங்கள் போகும், அது வந்து உடனடியாக வந்து தீர்ப்புக்கெல்லாம் வரும், தீர்வு கிடைக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அது வந்து ஒரு ஒரிஜினல் சூட், அது it may take long time. அதனால் வந்து நீங்கள் அந்த விஷயத்தை உங்களுக்கு இடைக்கால உத்தரவுகள், உச்சநீதிமன்றத்தோட இடைக்கால உத்தரவுகள் அல்லது உயர்நீதிமன்றத்தோட உங்களுக்கு கொடியாக கட்டக்கூடாதுன்றது உயர்நீதிமன்றத்தோட உத்தரவு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது இதெல்லாம் உங்களுக்கு எதிராகவே பெரும்பாலும் இருக்குது. ஏன் திருப்பி கேட்டால் இல்லை இல்லை அது வந்து தற்காலிகமாக தான் கொடுத்தாங்க ரெட்டை இலை சின்னம் அப்படின்னு. பட் இதெல்லாம் அப்புறம் இன்னொன்று சொல்கிறாங்க, 2017 வந்து 11 எம்எல்ஏ இருந்தாங்க, அவர்கிட்ட வந்து நிறைய எம்எல்ஏ இருந்தாங்க, ஆனால் வந்து முடக்கினாங்க சின்னத்தை இடைத்தேர்தலில். அப்போ பாஜக ஓபிஎஸ்க்கு ஆதரவாக இருந்தாலும் முடக்கலையா? அதே மாதிரி இப்போ இதே மாதிரி முடக்கினா, இப்போ தேர்தல் கமிஷனில் வந்து கேட்டாருன்னா வந்து அது முடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேரும் கேட்டால் முடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, தேர்தல் நடைமுறைகள் துவங்கிவிட்டால் தேர்தல் கமிஷன் ஒரு முடிவு எடுத்து விட்டால் அதில் யாரும் தலையிட முடியாது அப்படின்னு. அப்போ தேர்தல் கமிஷன் டிக்ளேர் நோட்டிஃபிகேஷன் போட்ட பிறகு இவங்க போய் எலெக்ஷன் கமிஷனில் வந்து ஒரு ஆர்டரை வாங்கி, ஆமாம் இவரும் கிளைம் பண்ணுறார் அவரும் கிளைம் பண்ணுறார், ரெண்டு பேரும் கிளைம் பண்ணுறதுனால வந்து முடக்கி வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பாஜக செய்யுமா? எடப்பாடி வந்து கூட்டணியை அவரை இழுக்கிறதுக்கு ஒரு பிளாக்மெயில் பண்ணுறதுக்கான ஒரு விஷயமா அந்த ரெட்டை சின்னத்தை வந்து பாஜக பயன்படுத்துமா அப்படின்ற ஒரு கேள்வி இங்கே இருக்குது. ஆக்சுவலாக அதை தான் இவர் வந்து ஓபிஎஸ் பயன்படுத்துகிறாரா அப்படின்னா வந்து அந்த மாதிரி விஷயங்களில் பயன்படுத்தி நீங்கள் எடப்பாடி இழுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எடப்பாடி வந்து அவர் ஏதோ ஒரு கண்டிஷன் போட்டிருக்காரு, அது ஏற்றுக்கிறதா ஏற்றுக்கலையான்னு அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அதே சமயம் இந்த மாதிரி பயமூர்த்தி தான் நீங்கள் எடப்பாடியை வந்து இல்லை ரெட்டை சின்னத்தை முடக்கிடுவோம் அப்படின்னா பாஜக இந்த மாதிரிலாம் பயமுறுத்த மாட்டாங்க, பிளாக்மெயில் பண்ண மாட்டாங்கலாம் நான் ரூல் அவுட் பண்ணலை. அவங்களுக்கு அரசியல் ரீதியாக வெற்றி கிடைக்கணும்னா அவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க. ஆனால் ஓபிஎஸ்க்காக பண்ணுவாங்களா? ஓபிஎஸ்க்கு என்ன செல்வாக்கு இருக்குது? நீங்கள் பாஜக கதவை தட்டின்ட்டே இருக்கீங்க, அவங்க உங்களை கூப்பிடவே மாட்டேன்றாங்க. கேட்டால் அண்ணாமலை சொல்கிறாரு, அது அவருடைய தனிப்பட்ட கருத்தை சொல்லிட்டு இருக்காருன்றாரு. ஏதோ பிரைம் மினிஸ்டர் வரும்போதெல்லாம் நீங்கள் போய் போய் நின்று புரோட்டோகால் பண்ணி நின்று மாலை போட்டீங்க, வரவேற்றீங்க, போகும்போது வழி அமுச்சு வச்சிங்க, எல்லாம் பண்ணீங்க. 2 நாள் இங்கே இருந்தார் தமிழ்நாட்டில், உங்களுக்கு எந்த அழைப்பும் இல்லை. மற்ற வாசனை முதற்கொண்டு எல்லாம் ஜான் பாண்டியன்லேருந்து எல்லாம் மேடையில் இருக்காங்க, உங்களை கூப்பிடவே இல்லை, உங்கள் டிடிவியும் கூப்பிடவே இல்லை, உங்களை அப்படியே ஓரமாக ஒதுக்கியே வச்சுட்டாங்க. நீங்கள் இன்னும் என்ன சொல்கிறீங்க? பண்ருட்டி மூத்த தலைவர் பண்ருட்டி, நாங்கள்லாம் ஒரே வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்றார். ஒரே வீட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எதுக்கு தனி கட்சி? நீங்கள் பாஜகலே சேர்ந்துடலாமே, பேசாம தாமரை சின்னத்திலே போட்டி போடுங்க, யார் வேணாம்னது. ஒரே வீட்டில் குடியிருந்தீங்கன்னு நீங்கள் வந்து அப்போ நீங்கள் ஒரே வீடு, எங்களுக்கு வந்து பாஜக கதவை தட்டிகிட்டே இருப்போம், அவங்க தரக்காட்டியும் பரவாயில்ல, நாங்கள் அது கூட தான் இருப்போம் அப்படின்னா, அதாவது உங்களுடைய சுயமரியாதையை விட்டு விட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி இறங்கி போய் ஏதோ பாஜக தயவில் தான் நீங்கள் வந்து எடப்பாடியை வந்து அவரை வந்து வழிக்கு கொண்டு வரணும், இல்லை அவரோட நம்ம அப்போ தான் மோத முடியும் அப்படின்னு நீங்கள் போகிறதே வந்து உங்களுக்கு பலவீனமான ஒரு விஷயம். நீங்கள் எடப்பாடியை எதிர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அவர் போட்டி போடுற தொகுதிகளில், அது தெற்குலையோ எங்கே வடக்குலையோ மத்தியிலையோ எங்கேயோ எங்கே போட்டி போட்டாலும் அவர் நிற்கிற இடத்துல அவர் தோக்கடிங்க, தனியாக போய் நின்று தோக்கடிங்க. நீங்கள் நிற்கிறதுனால அவர் தோக்கணும், அவர் அப்போ தான் அவருக்கு புத்தி வரும். அவர் இல்லாட்டி அவருக்கு புத்தி வராது. நீங்கள் அதை பண்ணாத, நீங்கள் அவரை தோக்கடிக்கிறதுக்கு ஒரு வழி பண்ணாமல் நீங்கள் ஏதோ பாஜகவை பிடிச்சி ஏதோ கொக்கு தலையில் வெண்ணையை வச்சு வெண்ணெய் வழிஞ்சு அது கண்ணை மறைச்சி அப்புறம் சுட்டு பிடிக்கிற மாதிரி இந்த விஷயங்களை நீங்கள் எதுக்கு பண்ணுறீங்க? இந்த பாஜகவை நம்பி உங்களுடைய ஃபைட் அமைச்சிக்காதீங்க. பாஜக எந்த நேரத்தில் உங்களை சேர்த்துப்பாங்க, எந்த நேரத்தில் உங்களை தூக்கி போடுவாங்கன்னு தெரியாது. அவங்களுக்கு வந்து எடப்பாடிக்கிட்ட ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருக்குது, அமைப்பு இருக்குது, ரெட்டை எலெக்ஷன் இருக்குன்னா அது அவர் சொல்கிற கண்டிஷன் ஏற்றுன்னு கூட சில சமயம் அவங்க கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களை அவங்க வந்து 2 நாள், இந்த 2 நாள் பிஎம் வரும்போது 2 நாள் உங்களை ஒதுக்கி வச்சதே உங்களுக்கு அவமானம் ஆக்சுவலாக. நீங்கள் அதையும் மீறி நான் உங்கள் கூட தான் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் மோடி 3ஆம் தடவை ஆட்சிக்கு வரணும் அதெல்லாம் கூட சொல்லலாம். ஆனால் நீங்கள் ஏதோ டெஸ்பிரேட்டாக வந்து எங்களுக்கு வேறு வழியே கிடையாது, எடப்பாடி எதிர்த்து ஃபைட் பண்ணுறதுனா இவர் கூட தான் போயாகணும், ஏதோ ரெட்டையிலையை முடக்கி அதன் மூலமாக ஒரு மிரட்டல் கொடுக்கணும் அப்படிலாம் போனீங்கன்னா அது வந்து சரியாக ஒர்க் அவுட் ஆகிற மாதிரியான, அதாவது பாஜக இதுக்கெல்லாம் உங்களுடைய கோரிக்கைகளுக்கெல்லாம் சரி சேர்க்கிற மாதிரியான ஒரு விஷயம் நடக்குமா என்பது சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம் நான் பார்க்குறேன்.
அதே மாதிரி வந்து ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க இரட்டை இலை சின்னம் வந்து முடங்கும் அப்படின்றதுக்கு ஓபிஎஸ் தரப்பில் சில காரணங்கள் சொல்கிறாங்க அப்படின்னு. சமீபத்தில் கூட ஒரு வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு போயிருக்கு. ஒரு டிஸ்பியூட் இருக்கிறதுனால இரட்டை இலை சின்னத்தை வந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு வேலை பார்க்குறாங்கன்னு தான் அர்த்தம். ஓபிஎஸ் ஒரு பக்கம் சொல்கிறாரு, நாங்கள் இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிடுவோம், இல்லை இரட்டை இலை முடங்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் நீதிமன்றத்தில் ஒரு விஷயம் நடக்கும்போது அவங்க ஏதோ ஒரு பிளான் பண்ணுறாங்கன்னு தானே தெரியுது.
இல்லை, அவங்க பிளான் பண்ணலாம் சார், பிளான் பண்ணலாம், பிளான் பண்ணுறது. ஆனால் அந்த பிளான் வந்து ஒர்க் அவுட் ஆகிற பிளானாக இருக்குன்னு பார்க்கணும் இல்லை முதல்ல. ஏன்னா வந்து ஒரு எடப்பாடி வந்து இவரை வந்து ஓபிஎஸ்ஸை நீக்கின முறை சரியில்லைன்றதை இன்றைக்கும் சொல்கிறேன், என்றைக்கும் சொல்லுவேன். அது தார்மீக ரீதியில் தவறு. 4.5 வருட காலம் ஒத்துழைப்பு கொடுத்த ஓபிஎஸ்ஸை நீக்கிறது தவறு என்பது என்னுடைய கருத்து. ஓபிஎஸ் வந்து இபிஎஸோடு சேர்ந்து இருக்கும்போது தன்னுடைய அரசியலை வந்து ஒரு செட்டப் பண்ணி பிளான் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணாமல் ஒரு அப்பாவியாக இருந்துட்டார் என்பது என்னுடைய கருத்து. அப்பாவியாக இருந்தாரோ ஒன்றும் தெரியாத இருந்தால் அவர் எடப்பாடி இன்டெலிஜென்ட்டாக அதை கரெக்டாக புழைச்சிட்டாரு, அவர் முதுகில் குத்திட்டார் கரெக்டான சமயத்தில். அது அரசியல். அந்த அரசியலில் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடப்பாடியை கவுண்டர் பண்ணுறதுக்கு இன்னும் அக்ரஸிவான ஒரு விஷயங்களை கையில் எடுக்காமல் நீங்கள் வந்து இன்னும் வந்து இப்போது என்ன சொல்கிறீங்க, 85 மாவட்ட செயலாளரை கூட்டுறீங்க, எல்லாரையும் கூட்டி நீங்கள் ஒரு மீட்டிங் போடுறீங்க, ஏதோ ஒரு வகையில் நீங்கள் எலெக்ஷன் கமிஷனில் மறுபடியும் போய் நான் தான் அதிமுக, நான் தான் ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு போகணும்னு பார்க்குறீங்க. பட் அது வந்து நிச்சயமாக அது அதாவது நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், அதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. உங்களுக்காக பிஜேபி இந்த மாதிரியான விஷயத்தை எடுத்து அந்த மாதிரியான ஒரு விஷயம் அது வந்து பிஜேபி இதையே கூட ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி எடப்பாடியை கொண்டுறதுக்கான உள்ளே கொண்டுறதுக்கான விஷயத்தில் இறங்குவாங்க. ஏன்னா எடப்பாடியை கொண்டு வந்தால் இன்னும் கொஞ்சம் அதிகபட்ச ஆட்கள் அவர் கூட இருக்காங்க, அதனால் இன்னும் கொஞ்சம் உங்களை கொண்டுறது அவங்களுக்கு ஈஸி. இப்போ அவர் ஏதோ ஒரு கண்டிஷன் வச்சுருக்காரு, அந்த கண்டிஷனை ஏற்றுக்காத உங்களை சேர்த்துக்கவே வேண்டாம்னு ஒரு கண்டிஷன் அவர் வச்சுருக்காரு வச்சுக்கோங்க. சரி, நீங்கள் அவரையும் சேர்த்துருந்தாங்க, ஒன்றுபட்ட அதிமுக எல்லோரும் சேர்ந்தாங்க போராடணும், அதனால் வந்து அவரையும் நாங்கள் சேர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம், இல்லைங்க அவர் சேர்த்தா நான் வரமாட்டேன்னு எடப்பாடி சொன்னார் வச்சுக்கோங்க. அப்படியா அப்போ அவர் ரெட்டை எலெக்ஷனில் கேட்குறாரு, நாங்கள் எங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கிறோம், நீங்கள் தனியாகவே இருங்க அப்படின்னு ஏதாவது ஒன்று அவரை மிரட்டுறதுக்காக, எடப்பாடியை மிரட்டுவதற்காக ஓபிஎஸ்ஐ பயன்படுத்துகிற வாய்ப்பு இருக்கான்னா இருக்குது. ஆனால் அது பண்ணும்பொழுது வந்து அதுக்கு கொஞ்சம் கத்தி மேலே நடக்கிற மாதிரியான விஷயந்தான். அது வந்து எவ்வளோ தூரம் வந்து ஓபிஎஸ் அதுக்கு உடன்பட்டு வருவார் அப்படின்றதெல்லாம் பொறுத்து இருந்து பார்க்கணும். அவர் கண்டிஷனை ஏற்றுக்காதவரையும் அவர் வருவாரா இல்லையான்றது ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயம். இதை வச்சு இது சிலையை சின்னம் போய்டும்னு பயமுறுத்தி எடப்பாடியை கூட்டின ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுக்கான விஷயங்களில் பாஜக இறங்குமா என்பது, அது ஓபிஎஸ்க்காக இறங்குமா என்பது நான் ஒரு இன்னும் கொஞ்சம் சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமாக தான் பார்க்குறேன்.
நீங்கள் சொல்கிறீங்க
ஏன்னா அவருடைய ஓட் பேங்க் என்னன்னு தெரியாது. தினகரன் ஓட் பேங்காவது 2% இருக்குது. இவருடைய ஓட் பேங்க் என்ன, இவர் என்ன எவ்வளோ செல்வாக்கு மிக்கவர், இவர் அது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தேனி மாவட்டத்தில் 4 தொகுதிகளில் 3 தொகுதிகளில் திமுக தான் வின் பண்ணிது சட்டமன்றத்தில். இவர் ஒரு தொகுதியில் 8000 ஓட்டில் தான் வின் பண்ணியிருக்கார். ஸோ இவருக்கு அதை தாண்டி இது அதே தேனி தொகுதியில் இந்த வாட்டி ஒரு தங்கத்தமிழ்ச்செல்வனை எடுத்து வின் பண்ணுவாங்களான்றது சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம். அதனால் போன வாட்டி EVKS கடைசி நேரத்தில் போனாரே, அதை வின் பண்ணிட்டீங்க. இந்த தடவை தங்கத்தமிழ்ச்செல்வன் லோக்கல் ஆள், போன வாட்டியே 1 லட்சம் ஓட்டு வாங்கினார் அவர் அமமுகவில் இருந்தபோது. ஸோ அது இப்போ திமுகவில் நிற்கும் போது ஸ்ட்ராங்காக போவாங்க அவங்க. அதனால் அந்த தொகுதியிலேயே உங்களுக்கு வெற்றி வருமானது சொல்ல முடியாது. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது உங்களுடைய செல்வாக்கு அது சில பேர் சொல்கிறாங்க, இல்லை இல்லை முக்குலத்தோர் வந்து அப்படியே எடப்பாடியை பழிவாங்க காத்துட்ருக்காங்க, அதனால் கண்டிப்பாக வந்து எடப்பாடிக்கு தோல்வி கிடைக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. பட் ஒரு கம்யூனிட்டி, ஒரு என்னதான் ஒரு கம்யூனிட்டி வந்து கன்சாலிடேட் ஆகி வந்து ஓட்டு போட்டால் கூட, இப்போ வன்னியர்கள் கன்சாலிடேட் ஆகி ஓட்டு போட்டால் கூட சில இடத்துல பாமக வின் பண்ண முடியல. ஏன்னா வன்னியர் அல்லாதவர்கள் வேறு மாதிரி ஓட்டு போடுறாங்க, சிறுபான்மையோர் வேறு மாதிரி ஓட்டு போடுறாங்க. அதனால் ஒரு கம்யூனிட்டி கன்சாலிடேட் ஆனதுனாலே வின் பண்ண சொல்லணும். அப்புறம் 2019 கொங்கு மண்டலத்தில் வந்து அதிமுக பாஜக கூட்டணி தான் வின் பண்ணியிருக்கணும், வின் பண்ணலையே. ஸோ பாயிண்ட் அது இல்லை. அதனால் வந்து இந்த பர்டிகுலராக வந்து இந்த சின்ன விஷயத்தில் வந்து பாஜக ஏதாவது ப்ளே பண்ணாங்க, ஓபிஎஸ்க்கு ஆதரவாக ப்ளே பண்ணுறாங்க அப்படின்னா அது ஏபிஎஸ்ஸை மிரட்டுறதுக்கான ஒரு விஷயமா பாஜக கையாளுமா அப்படின்றது முக்கியமான கேள்வி. அது ஒரு வெற்றிக்காக அதிமுகவை ஒன்றுபடுத்த வேண்டும், நம்ம ஒன்றா இருந்தால் தான் நம்ம வந்து எலெக்ஷனில் வந்து திமுக சில இடங்களில் சரியாக ஃபைட் கொடுக்க முடியும்னு பாமக ஏற்கனவே நினச்சி, பாஜக ஏற்கனவே நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு அஜெண்டாவுக்கு எடப்பாடியை கொன்றதுக்கான ஒரு விஷயமா இந்த ரெட்டை இலை சின்னத்தை வந்து ஒரு மிரட்டுற மாதிரியான ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது ஆனால் வந்து ஓபிஎஸ்க்காக அது எடுப்பாங்களா அப்படின்றது இன்னொரு கேள்வி. அது ஓபிஎஸ்க்கு ஒரு பெனிஃபிட்டான ஒரு விஷயமா போகும். அவர் வந்து அவரும் ரெட்டை இலை சின்னத்தில் நாளைக்கு நான் நிற்கணும்னு சொல்லுவார். அப்போ அவர் ரெட்டை இலை சின்னத்தில் நிற்கிறதுக்கு எடப்பாடி ஒத்துப்பாரா? அப்போ அவர் எந்த சின்னத்தில் நிற்பார்? அவர் ரெட்டையில் நிற்கலைன்னா அவருடைய கிளைம் டுவர்ட்ஸ் ADMK அது போயிடும். அது ஆக்சுவலாக எப்படி பார்த்தாலுமே அவர் தாமரையில் நின்னாலும் சரி, அவர் சுயேட்சையாக நின்னாலும் சரி, இவர் நாளைக்கு எடப்பாடியே பாஜகவில் வந்துட்டார் வச்சுக்கோங்க, இந்த சின்னத்தை காட்டியே மிரட்டி வராரு வச்சுக்கோங்க, சார் நான் வரேங்க, ஆனால் ஒரு கண்டிஷன் இருங்க, டிடி இவருக்கு ஓபிஎஸ்க்கு அந்த சின்னம் கொடுக்கக்கூடாதுங்க அப்படின்னா வந்து பாஜக ஏற்றுக்காது ஏற்பாங்க, எடப்பாடியே தான் ஏற்றுப்பாங்க. ஏங்க நீங்கள் சுயேட்சையில் நில்லுங்கன்னு தான் ஓபிஎஸ் சொல்லுவாங்க. அதனால் வந்து இப்போ அவருக்கும் சுயேட்சை சின்னன்றதான் பிரச்சனையாக இருக்கும். சின்னத்தை வச்சு விளையாடுற விளையாட்டு வந்து எவ்வளோ தூரம் ஓபிஎஸ்க்கு இபிஎஸோட ஃபைட்டில் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றதான் நம்மளுடைய கேள்வியாக இருக்குது ஆக்சுவலாக. அதுக்கு நீங்கள் பாஜக நம்புறது எவ்வளோ தூரம் சரின்றது இன்னொரு கேள்வி.
இல்லை, இப்போ பொலிட்டிக்கலாக இப்போ பார்த்தோம்னா ஒருவேளை ஓபிஎஸ்க்காகவும் இல்லை இபிஎஸ் மேலே இருக்கிற கோபம் இந்த ரெண்டும் சேர்ந்து ரெட்டலையை வந்து முடக்கிட்டாங்க. இபிஎஸ்க்கு ரெட்டலை கிடைக்க விடாமல் ரெட்டலையை வந்து முடக்கிட்டாங்கன்னா அது இபிஎஸ்க்கு இன்னும் சாதகமாக போயிடாதா? ஏன்னா எப்போவுமே வந்து பாஜகவால் ஒரு நபர் குறிவைக்கப்படுறாருன்னா அவருக்கு இங்கே ஏற்படுற மக்கள் ஆதரவு வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. 2017 ஆர்கே நகரில் தினகரனுக்கு கிடைச்ச வெற்றி வந்து நம்ம அந்த பின்னணியிலிருந்து தான் பார்க்க வேண்டியிருக்கு. அப்படியான ஒரு விஷயத்தை வந்து இபிஎஸ் கையில் எடுத்தாங்கன்னா கூட்டணிக்கே போகலை, அதனால எங்களை பழி வாங்குறாங்க, ரெட்டலையை முடக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு காலை அவர் எடுத்துட்டாருன்னா அது இவங்க பண்ணுற எல்லா விஷயத்துக்கும் ஆப்போசிட்டால போயிடும். இபிஎஸ்க்கு வந்து இன்னும் அது அதிக ஆதரவு தானே தேடித்தரும்.
அதாவது பாஜகவால் பழிவாங்கப்பட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் முன்ன ஏதாவது இது விதிகளுக்கு புறம்பாக அல்லது வந்து ஒரு நடைமுறைகளுக்கு புறம்பாக அல்லது நம்மளை பழிவாங்குற விதமாக சின்னத்தை நம்மக்கிட்டேருந்து புடுங்கிறதுக்கு ஓபிஎஸ்க்கு உதவிட்டாங்க பாஜக அப்படின்னு ஒரு விஷயத்த ஒரு விக்டீம் பார்வையில் ஒரு விக்டீமாக ப்ளே பண்ணுறாங்கல்ல, அந்த விக்டீமாக ப்ளே பண்ணுற லெவலில் வந்து நிச்சயமாக அது மட்டுமே போகாது ஓட்டு வாங்குறதுக்கு. ஆன்டி மோடி ஆன்டி பிஜேபி ஓட்டு வாங்குறதுக்கு அது மட்டும் போகாது. நீங்கள் ஆன்டி மோடி ஆன்டி பிஜேபி ஓட்டு வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து எதிர்த்து நீங்கள் அவருடைய பாலிசியை எதிர்த்து மூணாவது தடவை நீங்கள் வந்தீங்கன்னா ஜனநாயகத்துக்கு ஆபத்து இருக்குது, உங்கள் 10 வருஷ ஆட்சியில் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது, வேலை வாய்ப்புகள் அதிகமாக, வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாக போயிடுது, விலைவாசி சரியில்லை, தமிழ்நாட்டு நலன்களுக்காக போராடுறதா சொல்கிற எடப்பாடி தமிழ்நாட்டுக்கு நீங்கள் உதவியுமே கொடுக்கல. இதே தூத்துக்குடி திருநெல்வேலியில் போய் பேசுகிறீங்க, அங்கே வந்து 58 பேர் உயிர் நீத்தான், அவனுக்கு எதுவும் அனுதாபமும் செலுத்தாத இருக்கீங்க நீங்கள், அந்த அங்கே ஒரு பைசா கூட நீங்கள் கொடுக்காத இருக்கீங்க. அப்படி ஏதாவது அந்த மாதிரி பிரச்சனைகளை எதிர்த்து பேசினா அது இன்னும் கொஞ்சம் இப்போ இந்த 2 நாள்லேயே அவர் பேசியிருந்தாருன்னா எடப்பாடி ஹீரோவாக இருப்பார். மிஸ் பண்ணிட்டார். இந்த 2 நாள்லேயே தமிழ்நாட்டுக்கு ஒரு பைசா கூட கொடுக்காத நீங்கள் எப்படி தூத்துக்குடியில் போய் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தா வச்சுக்கோங்க, அது வந்து எடப்பாடி வந்து இன்னும் திமுகவோட இன்னும் கொஞ்சம் ஆன்டி மோடி ஓட்டு இதுக்கு ஒரு கிளியர் கட்டாக வந்திருப்பார். ஆமாம், நாங்கள் விலகி தான் இருக்கோம். அவர் இப்படி பண்ணாதனால அவரும் பிரதமரும் மோடியை பற்றி எடப்பாடியை பற்றி பேசாதனால, எடப்பாடியும் மோடியை பற்றி பேசாதனால இது இவங்களுக்குள்ளே இன்னும் ஏதோ ஒரு விஷயங்கள் ஓடிட்டுருக்கோன்ற மாதிரியான விஷயங்கள் கீழே இருக்கிற பரிவாரங்கள்லாம் தான் பேசுது. முனிசாமிலாம் பேசுகிறாரு, ஜெயக்குமார் பேசுகிறாரு, எல்லாம் கரெக்டு. மற்ற பரிவாரங்கள்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை. தலைவர் என்ன சொல்கிறார் இன்றைக்கி? என்ன சொல்கிறாரு? தமிழ்நாட்டில் வந்து மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தால் கடவுள் கூட காப்பாற்ற முடியாதுன்னு சொல்கிறீங்க நீங்கள். இது நடக்க போகிறது பார்லிமெண்ட் தேர்தல். இதில் நீங்கள் 26 தேர்தலில் சொல்ல வேண்டிய பிரச்சாரத்தெல்லாம் எப்போ சொல்லி பிரயோஜனம்? மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவை கடவுளும் காப்பாற்ற முடியுமா முடியாது? அதை சொல்லுங்கள். அதுதான் இன்றைக்கி இருக்கிற கேள்வி. மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவை கடவுள் காப்பாற்ற முடியுமா முடியாதா? முடியாதுன்ற கட்சியில் இருக்கீங்களா, முடியுன்ற கட்சியில் இருக்கீங்களா? அந்த பாயிண்டில் நீங்கள் எடுத்து நீங்கள் போராடணுமே தவிர இந்த விக்டீம் ஸ்டேஜில் சின்னத்தை பறிச்சிட்டான் அப்படின்ற விஷயங்கள் இருக்குல்ல, பறிச்சிட்டாங்கன்னா அதை வச்சு போராடுறது வந்து பெரிய அளவுக்கு வந்து இது இருக்காது. நீங்கள் இஷ்யூஸில் வந்து மத்திய அரசை எதிர்த்து நீங்கள் பண்ணீங்கன்னா தான் மக்கள் உங்களை வந்து ஆன்டி மோடியாக இருக்கிற அந்த 10 வருஷம் இன்குபன்சியை சந்திக்கிற மோடியோட ஓட்டுக்களை நீங்கள் அதில் கொஞ்சம் வாங்க முடியும்.
இல்லை சார், 2017 டிடிவி தினகரன் பாஜக அப்படின்னு எதிர்த்து பேசிட்டார். இன்னும் வந்து ஆர்கே நகர் இடைத்தேர்தலுக்கு ஒரு 3 மாதத்துக்கு 5 மாதத்துக்கு முன்னாடி நடந்த குடியரசுத் தலைவர் தேர்தலில் டிடிவி தினகரனுமே வந்து பாஜக கேட்காமே போய் ஆதரவு கொடுத்தவர் தான். ஆனால் இவரை வந்து பாஜக குறி வைக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்துருவாக்கம், ஒரு பிம்பம் இங்கே உருவாக்கப்பட்டப்போ பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் இவருக்கு போச்சு. அதனால தான் திமுகவால் டெபாசிட்டே வாங்க முடியல.
இல்லை, அது ஹர்கே நகரை சொல்கிறீங்க நீங்கள். நான் அதை ஒத்துக்கிறேன். நான் அந்த சமயத்தில் வந்து அது இவர் பழிவாங்கப்பட்டார். ஆனால் அந்த எலெக்ஷன் மார்ச்சில் நடக்கிறதா இருந்தது. அப்புறம் இவர் ஜெயிலெலாம் போனார். அதுக்கப்புறம் டிசம்பரில் தான் நடந்தது அந்த எலெக்ஷன் நடந்தது.
டிசம்பர்ல நடந்தது.
பட் பாயிண்ட் என்னென்னா வந்து இன்ஃபேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிடி பாஜகவால் ரொம்ப பழிவாங்கப்பட்டவர் டிடிவி தான். அவர் எந்த காரணத்துக்காக 3 மாதம் ஜெயிலில் அவரை போட்டாங்க? அது வந்து இதுவரையும் வந்து அந்த எந்த தேர்தல் கமிஷனுக்கு லஞ்சம் கொடுக்க ஆஃபீஸருக்கு லஞ்சம் கொடுத்தாரு, அந்த தேர்தல் அதிகாரி யார், அதெல்லாம் இல்லை. அந்த கேஸ் வேறு ஏதோ ஒரு வடிவம் பெற்று வேறு இன்னொருத்தன் வந்து அவன் யாரையோ நடிகைகள்லாம் ஏமாத்தினான்னு அந்த கேஸ் எங்கேயோ போயிட்டுருக்கு. அது ஆக்சுவலாக இவருக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்கிற மாதிரியே தெரியல. இவர் 3 மாதம் ஜெயிலில் போட்டிங்கல்ல, பாஜக யாருக்காக போட்டாங்க ஜெயிலில்? இந்த ஆட்சி, இந்த அவர் நடத்தின தர்ம யுத்தம், சசிகலா குடும்பம் அதிமுகவை கேப்சர் பண்ணக்கூடாது, அந்த ஆங்கிளில் தானே அப்போ ஒர்க் பண்ணாங்க பாஜக. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸாக பார்த்தீங்கன்னா இந்த டிடிவியோ இல்லை சசிகலாவோ ஒரு காலும் பாஜக ஆதரிக்கக்கூடாது. ஏன்னா அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க சார், அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ ஓரளவுக்கு அவங்களுக்கு ஏதோ சகாயம்லாம் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க, இன்கம் டேக்ஸோ இடியோ ஏதோ பண்ணுறாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள், இடினாலையும் இன்கம் டேக்ஸ்னாலையும் பாதிக்கப்பட்டவர்கள். ஜெயிலெல்லாம் வச்சாங்க டிடிவியை. இன்ஃபேக்ட் அதனால தான் அவர் வந்து பாஜகவுக்கு எதிராக குரல் கொடுக்கறது வந்து இன்ஃபேக்ட் அந்த சமயத்தில் வந்து முக்குலத்தோர் வந்து ஓரளவுக்கு டிடிவிக்கு ஆதரவாக இருந்தது. அல்லது பாஜக அதிமுக அணி எழுத்து ஓட்டு போது எதுக்குன்னா டிடிவியை பழி வாங்கிட்டாங்க இல்லையா, அதுதான் காரணம். அந்த 19 எலெக்ஷனில் வந்து அவர் ஒரு கணிசமான ஓட்டை வாங்கினார். சில தொகுதிகள் தோல்விக்கே காரணமாக இருந்தார்ல. சில ராமநாதபுரம், சிவகங்கை போன்ற தொகுதிகள் ஆனந்தெல்லாம் எவ்வளோ வாங்கினார் ஓட்டு அப்போது, தூ ஆனந்தெலாம். ஸோ அது மாதிரியெல்லாம் இருக்கிறப்போ அந்த தூ ஆனந்த் இப்போ டிஎம்கேல இருக்கார் நினைக்கிறேன். ஸோ அப்படிலாம் இருக்கும் பொழுது அப்போ வந்து முக்குலத்தோர் ரொம்ப கோபமாக இருந்தாங்க இவர் டிடிவி அவங்க வந்து இந்த ஜெயிலில் போட்டது. அதனால் வந்து இப்போ எடப்பாடிக்கு சின்ன விஷயத்தில் எடப்பாடியை வந்து நீங்கள் வந்து அவரை வந்து சீண்டி விட்டீங்க வச்சுக்கோங்க, அவர் நிச்சயமாக அவருடைய ஆளுங்கள் வந்து ஈவன் கொங்கு மண்டலத்திலேயே கூட அவர் வந்து எதுக்கு நம்ம ஆளுங்களை இப்போ நம்மளால் போட்டு இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுக்கு ஆதரவாக ஓட்டு போடணும்னு நினைக்கிற கொங்கு வேளாளர்கள் கூட எதுக்கு தேவையில்லாமல் எடப்பாடியை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அவங்க அப்படின்னு யோசிக்கலாம். அப்போ அங்கே வந்து ஓரளவுக்கு ஓட்டுகள் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ஓரளவுக்கு கம்யூனலாக ஓரளவுக்கு மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போ ஆஸ் சச் நீங்கள் எடப்பாடி தனியாக நின்று இந்த சின்ன பிரச்சனைலாம் இல்லை வச்சுக்கோங்க, அப்போது அந்த கொங்கு வேளாளர்கள் பெரும்பாலும் மோடி ஆட்சிக்கு வரணும் தான் போடுவாங்க. ஆனால் நடுவில் டிஸ்டர்ப் பண்ணுறதுன்னு இந்த சின்ன விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து எடப்பாடியை வந்து நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா அந்த குரூப்பில் வந்து ஒரு சின்ன சேஞ்ச் வரும். ஏன் தேவையில்லாமல் நம்மளால் டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, அவர் ஏதோ அவர் பாட்டுக்கு தனியாக போட்டு போகிறாரு, எதுக்கு அவர்கிட்ட சின்னத்தை தேவையில்லாமல் பிடுங்குறாங்க அப்படின்னு நம்ம ஆளுங்களையே நம்மளாலேயே இது பண்ண ஹராஸ் பண்ணுறாங்க, அவரை வந்து அரசியலில் மேலே வராத தடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் வரும். அதனால் அதில் வந்து அவருக்கு அட்வான்டேஜ் இருக்குது ஆக்சுவலாக. அப்போ அவங்களுக்கு போகிற ஓட்டுலேருந்து கொஞ்சம் இவருக்கு வரத்துக்கான கொங்கு மண்டலத்தில் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. தனித்தனியாக போனால் 2 பேரும் அங்கே தோப்பாங்கன்றது வேறு விஷயம். ஒன்றா சேர்ந்து போனால் நல்லா சில இடங்களில் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு கூட இருக்கிறத நான் பார்க்குறேன் ஒரு 2-3 தொகுதிகளில். ஆனால் இவங்க தனித்தனியாக போகும்போது நீங்கள் இவர் சின்னத்தையும் பிடுங்கிட்டீங்கன்னா இவர் ஒரு விக்டீம் ரோலில் பே பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட அந்த கொங்கு மண்டலத்தில் இவர் கொஞ்சம் அந்த பரிதாபமான ஒரு குரல் எழுப்பினார்னா கொஞ்சம் ஓரளவுக்கு ஆதரவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த சைடு போகிற ஓட்டு கொஞ்சம் இப்படி திரும்பும்.
ஓபிஎஸ்க்காக ரெட்டலையை வந்து பாஜக முடக்குச்சுன்னா அது பாஜகவுக்கு பின்னடைவாக மாறும்.
ஆமாம், பாஜகவுக்கே பின்னடைவாக மாறும். இவர் விக்டீம் கார்டை எழுப்புவார். ஆக்சுவலாக விக்டீம் கார்டை எழுப்புறது மட்டும் இல்லை, அப்போது இன்னும் கொஞ்சம் ஆன்டி மோடி விஷயத்தை நிறைய கலப்பார். நிறைய கலப்பணம் கலப்பினார்னா நீ அப்போ திமுகவுக்கு போகிற ஆன்டி மோடி ஓட்டெல்லாம் குறையும்.
அது வந்து ஓரளவுக்கு வந்து பாஜகவுக்கு அது வந்து எந்த விதத்துலையும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகிறதில்ல. இன்ஃபேக்ட் வந்து கொஞ்சம் பிரித்தா கூட திமுக இன்னும் வின் பண்ணுற நிலையில தான் இருக்குது. அதுக்கு வந்து ரொம்ப சரிவுலாம் பெரிய சரிவுலாம் வரா மாதிரி எனக்கு தெரியல. அதுக்கும் ஒரு 4-5% ஓட்டு குறையும். ஆனால் அது வெற்றியை பாதிக்கிற அளவுக்கு அது இல்லை. பட் எடப்பாடியை பொறுத்த மட்டும் அவர் வந்து எதிர்பார்க்குற ஓட்டோட அதிகமாக ஓட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் சின்னத்தெல்லாம் பிடிங்க அவரை வந்து ஒரு மாதிரி ஹராஸ் பண்ணிங்கன்னா அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. அது ஓபிஎஸ்க்காக ஏன் பண்ணணுன்ற கேள்வி இருக்குல்ல. அப்படியே சரிங்க, நீங்கள் சொல்கிறபடி உங்கள் கூட்டணிக்கு வந்துட்டாங்க, ரெட்டையில பிடுங்காதீங்கன்னு வந்துட்டாருன்னா ஓபிஎஸ்க்கு வந்து நீங்கள் சுயேட்சையில் தாங்க கொடுக்கணும்னு மறுபடியும் ஒரு கண்டிஷன் எடப்பாடி போட்டாருன்னா என்ன பண்ணுவாங்க? அவர் சுயேட்சையில் போனால் அவர் பையன் சுயேட்சையிலலாம் தோற்றுருவான்ல. ஏற்கனவே ரெட்டையிலாம் தோற்றுருவார். சுயேட்சை சின்னத்தில்னா இந்த வாட்டி தேனியில் அவர் வின் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் ரவீந்திரநாத்.
இல்லை, தேனியில் வந்து ஓ பன்னீர்செல்வமே போட்டியிட வாய்ப்பு இருக்குன்னு ரவீந்திரநாத் இன்னைக்கு பேசியிருக்கார். ஓபிஎஸ் வந்து தேசிய அரசியலுக்கு போகிற ஐடியாவில் ஏதாவது இருக்காரா?
இல்லை இல்லை, அவர் ஓபிஎஸ் போட்டி போட்டாலும் சரி, ரவீந்திரநாத் போட்டி போட்டாலும் சரி, யார் போட்டி போட்டாலும் இந்த வாட்டி தேனியில் தோற்றுருவாங்க தங்கத்தமிழ்ச்செல்வன்ட்ட. அடிப்படையான விஷயம் அதுதான். ஒருவேளை தினகரன் அங்கேருந்து தினகரன் போட்டி போட்டால் ஃபைட் ரொம்ப டஃப் ஆகிடும். தினகரன் வர்சஸ் தமிழ்ச்செல்வன் அப்படின்னா தங்க தமிழ்ச்செல்வன்னா கொஞ்சம் ஃபைட் ரொம்ப டஃப்பாக இருக்கும். மற்றபடி இவங்கெல்லாம் போட்டி போட்டால் நிச்சயமாக வந்து தோற்றுருவாங்க தங்க தமிழ்ச்செல்வன்ட்டு, அதில் சந்தேகமே கிடையாது.
இல்லை சார், இப்படி ஒரு கார்டு எடுத்து ப்ளே பண்ணுறது ஓபிஎஸ்ஸே வந்து தேனியில் போட்டியிடுவார் நேரடியாக. இது வரைக்கும் வந்து 2001 தொடங்கி சட்டப்பேரவை தேர்தலில் தான் போட்டிட்டு இருக்காரு. இது வரைக்கும் 2014 மக்களவைத் தேர்தலில் கூட ஜெயலலிதா வந்து சில அமைச்சர்களை மக்களவைத் தொகுதியில் இறக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் வந்து தொடக்கத்தில் இருந்தாங்க. கரூரில் வந்து செந்தில் பாலாஜி போட்டியிட போறாருலாம் அப்போ பேசப்பட்டது. அந்த நேரத்தில் கூட வந்து ஜெயலலிதா அவங்களே தேனியில் போட்டியிடணும் அப்படிங்கிற ஒரு டாக் தான் போயிட்டு இருந்த ஓபிஎஸ் பேரை வந்து அவங்க பரிசீலிக்கல. ஆனால் இப்போ ஓபிஎஸ்ஸே தேனியில் போட்டியிடுவார் அப்படிங்கிற ஒரு கார்டை அவங்க ப்ளே பண்ணுறதுனுடைய பின்னணி என்னவா இருக்கும்?
இல்லை, அதாவது டெல்லிக்கு போய் ஏதாவது பாஜகவோட இன்னும் க்ளோஸாக போகலாம் அப்படின்ற அந்த ஐடியா தான் இருக்கலாம். ஏற்கனவே பாஜகவோட இவங்க க்ளோஸாக இருக்காங்க, சரி நம்ம தேனியில் போட்டி போட்டு இதன் மூலமாக இன்னும் பாஜகவோட ஒரு நெருக்கத்தை வளர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த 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 ஐடியாவில் இருக்காங்க. அதுதான் இல்லை, பார்லிமெண்ட்டுக்கு போய் அங்கே வந்து ரவீந்திரநாத் பார்லிமெண்ட்டுக்கு போய் என்ன பெரிய சாதனை பண்ணிட்டார்? ஒன்றும் பெரிய சாதனை பண்ணல. அதனால் இவர் வந்து இவருடைய கேரியரில் வந்து பொலிட்டிக்கல் கேரியரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷத்துக்கு மேலே அந்த பாலிடிக்ஸில் நல்ல பொசிஷனில் இருந்துட்டார் ஏடிஎம்கேல. இப்போ வந்து அவருக்கு வந்து இங்கே Tamil Nadu Politics இல் வந்து பெரிய அளவுக்கு ஏடிஎம்கேக்கான அந்த ரோல் இல்லை. நாளைக்கு வந்து எடப்பாடி தரப்பான அதிமுக 26இல் ஃபைட் பண்ணும்பொழுது இந்த கட்சிகள் இந்த குரூப்பெல்லாம் ஒன்றுபட்டால் இவர் அதில் இவருக்கு ஒரு ரோல் இருக்கும். அது மாதிரியான விஷயங்கள், நம்பிக்கையான விஷயங்கள் எதுவும் இப்போ தெரியல. ஸோ எடப்பாடி குரூப் ஒரு வயபிளான ஒரு காம்பேக்டாக அது வந்து டிஎம்கே சந்திச்சதுன்னா அதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கலாம். இவருக்கு எம்எல்ஏன்ற விஷயத்தை தவிர அசம்பிளியில் கூட ரெண்டாவது ரோலை போட்டாங்க. இவர் அங்கே போக கூட அடுத்த வாட்டியெல்லாம் இவர் போவாரா? போனால் இவருக்கு அது ரொம்ப அசிங்கமாக இருக்கும். ஃப்ரண்ட் லைனில் உட்காந்துட்டு மாதிரி ரெண்டாவது லைனில் அது இந்த கூட்டத்தொடரில் லாஸ்ட் டைமே அவர் போகல, போட்ட அடுத்த நாளே அவர் போகல, அதுக்கப்புறம் போகல. அதனால் இவர் சரி நம்ம எதுக்கு இந்த அசம்பிளியில் போய் நம்ம உட்காந்துருக்கணும், இங்கே இன்னும் கொஞ்சம் அவமானப்படுத்தினாலும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒருவேளை எம்பி ஆகிறதுக்கான வாய்ப்புகளை தேடி போகலாம். ஆனால் அவர் எம்பி ஆகிறதுக்கு அது பாஜகவுடைய நெருக்கமாகறதுக்கான ஒரு வாய்ப்புகளாக இருக்கிறத பார்க்குறோம். ஆனால் அதே சமயம் வந்து அவருக்கான வெற்றி வாய்ப்பு என்பது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அவர் தங்கத்தமிழ்ச்செல்வனில் போட்டி போட்டார்னா அது ஏன்னா அங்கே ஓட்டுக்கள் வந்து எடப்பாடியும் போட்டி போடுவார். என்னதான் தினகரனோட ஆதரவு இருந்தால் கூட ஓட்டுக்கள் அங்கே பிரியும் பொழுது அங்கே பாஜகவே போட்டி போடுது வச்சுக்கோங்க, தேனியில் ஓட்டுகள் பிரியும் பொழுது திமுகவுக்கான வாய்ப்பு, தங்க தமிழ்ச்செல்வனுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இவர் வந்து எப்படியோ பாஜகவோட நெருக்கமாக இருக்கணும்னு பார்க்குறாரு. ஆனால் பாஜகவோட நெருக்கமாக இருக்கிறாரே தவிர இவருக்கு ஆதரவான விஷயங்கள் எதுவுமே நடக்க மாட்டேங்கிறதான் அடிப்படையான விஷயம். நீங்கள் தான் பாஜகவோட நெருக்கமாக இருக்கிற மாதிரி அப்போ தர்ம யுத்தம் காலத்துலேருந்தே அப்படி தான் ஒரு தோற்றத்தை கொடுத்துட்ருக்கீங்க. பட் உங்களுக்கு ஃபேவரபுளான விஷயம் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. இன்றைக்கி வரையும் சொல்கிறேன் நான், உங்களுக்கு ஆதரவான விஷயங்கள் இன்றைக்கி வரையும் எதுவும் நடக்க மாட்டேங்குது. ஒருவேளை வந்து நீங்கள் இந்த எம்ஜிஆர் படங்களில் வரா மாதிரி எம்ஜிஆர் முதல்ல தோத்துட்டே இருப்பார், கடைசியில் வில்லனை அடிப்பார். அந்த மாதிரி நீங்கள் கடைசி கட்ட ஃபைட்டில் நீங்கள் எடப்பாடி ஒருவேளை அடிப்பீங்களோ இன்னும் தெரியாது. அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்கீங்களான்னு தெரியாது. பட் இதுவரையும் உங்கள் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே ஃபெயில் ஆகிடுது. உங்களுடைய ஃபைட் டுவர்ட்ஸ் எடப்பாடி வந்து எதிர்பார்த்த அளவு ஒரு இதாக இல்லை, ஒரு புத்திசாலித்தனமான ஒரு விஷயமா இல்லை, நீங்கள் அதை அணுகலைன்றது பாயிண்ட்டு. ரெண்டாவது, உங்களுக்கு அந்த ஸ்ட்ராட்டஜி இன்னும் போராதுன்றது. ரெண்டாவது, நீங்கள் பாஜக என்கிற கட்சியை நம்பி நீங்கள் உங்கள் ஸ்ட்ராட்டஜி அமைக்கக்கூடாது என்பதன் கருத்து. அதை தான் தொடர்ந்து நீங்கள் அதை வச்சுட்ருக்கீங்க. அதனால் உங்களுக்கான வாய்ப்பு என்பது வந்து ரொம்ப ரொம்ப குறுகிட்டே போயிட்டுருக்கு ஆக்சுவலாக வந்து. அதனால் இந்த சின்ன விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கூட அதுலேயும் வந்து எடப்பாடி வந்து ஒரு கொஞ்சம் டிப்ளமேட்டிக்காக ப்ளே பண்ணாருன்னா உங்களை ஒன்றும் இல்லாத பண்ணிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில்
இந்த விஷயங்களை தாண்டி, ஓபிஎஸ் அதிமுக விஷயங்களை தாண்டி திமுக கூட்டணி கட்சிகளில் இருக்கிற திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கு வலை வீசுகிற வேலையை வந்து இன்னும் அதிமுக பண்ணிட்டு தான் இருக்குது. ரெண்டு சம்பவம். ஒன்று வந்து நேற்று முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் பேசினது, காங்கிரஸுக்கு இருக்கிற கசப்புக்கான மருந்து எங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிற விஷயம் பேசியிருந்தார். இன்னைக்கு ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுக கூட்டணிக்கு அங்கேருந்து யாரும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக அவசர அவசரமாக தொகுதி பங்கீட்டை முடிக்கிறாங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு தான் திமுக கூட்டணி இருக்கா வீக்கா?
அப்படிலாம் அவசரமாக முடிக்கிற மாதிரி தெரியல. இன்னும் விடுதலை சிறுத்தைகள் முடிக்கல, இன்னும் கமலஹாசன் முடிக்கல, இன்னும் மதிமுக அது முடிக்கல. அவங்க அவசர அவசரமாக முடிக்கிற மாதிரி தான் தெரியல. அதான் ஏற்கனவே செல்வ பெருந்தகை சொன்ன மாதிரி லாஸ்ட் எலெக்ஷன்ஸில் வந்து மார்ச் மாதம் தான் நாங்கள் ஃபைனலைஸ் பண்ணோம் எல்லாத்தையும். இப்போ பிப்ரவரி இப்போ தான் மார்ச்சே ஆரம்பிச்சிருக்கு. அதனால் எங்களுக்கு டைம் இருக்குது, நீங்கள் ஏன் அவசரப்படுறீங்கன்ற மாதிரி கேட்குறாரு. ஆனால் உண்மையிலேயே வந்து ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள், அப்புறம் இந்த கோமாதேக்கா அதெல்லாம் பண்ணினாங்க, ஐயுஎம்எல்லாம் பண்ணினாங்க. பட் இது வந்து இந்த மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ் பண்ணுறது வந்து கொஞ்சம் அங்கே வந்து என்னென்னா வந்து கொஞ்சம் நட்பு ரீதியான உரிமைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அது வந்து ஸ்டாலினுக்கு வந்து ரொம்ப ஒரு அன்பு தொல்லைகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அந்த அன்பு தொல்லைகளை வந்து அவர் சமாளிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸ்டாலின் சந்திக்கும் அன்பு தொல்லைகள் வந்து இவங்க 3 பேர்ட்டேருந்து வருது. மதிமுகலேருந்து வருது, விடுதலை சிறுத்தைகள்லேருந்து வருது, காங்கிரஸ்லேருந்தும் வருது, கமலஹாசன்லேருந்து வருது. இந்த அன்பு தொல்லைகள்ன்றது வந்து ரொம்ப அது வந்து இரிட்டேட்டிங்காக மாறுற அளவுக்கு போகல, இன்னும் அன்பு தொல்லையாகவே இருக்காது. அது எரிச்சலாக மாறுற அளவுக்கு போனால் அப்புறம் அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சி போகுது ஆக்சுவலாக. அப்புறம் எரிச்சல் வந்து மோதலாக மாறும், மோதல் வந்து விலகலுக்கு வழிவகுக்கும். இது முதல்ல அன்பு தொல்லையோடு இருக்குது.
ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியாக வந்து அணுகுறாங்க. ஏதாவது கொடுத்துருங்க, நாங்கள் எங்கள் சின்னத்திலே நிற்கிறோம், எங்கள் ஒரு தொகுதி கூட கொடுத்துருங்க, அப்படி இப்படி உங்களுக்கே தெரியும் நாங்கள் வளர்ந்துருக்கோம், நாங்கள் திருச்சியில் மாநாடு போட்டோம், விடுதலை சிறுத்தைகள் எவ்வளோ க்ரௌடு நீங்களே வந்தீங்க பார்த்தீங்க, ஸோ ஒரு ஆதரவு இருக்குது, நாங்கள் ஒரு கேட்டலிஸ்ட் ஃபோர்ஸாக இருக்கோம், இந்த அணியில் வந்து நாங்கள் ஒரு கேட்டலிஸ்ட் ஃபோர்ஸு, அதனால் எங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக வெற்றி உறுதி அப்படின்ற மாதிரி அவங்க they are playing their இது கார்ட்ஸ் அவங்க வந்து வைக்கிறாங்க. அது வந்து இது அவர் எடப்பாடி ஸ்டாலின் ஆரம்பத்துலேருந்து ஒரு விஷயம் தான் சொல்கிறார், 2019 ஃபார்முலா தாங்க, ஆனால் தொகுதிகள் மட்டும் மாறும். ஒரே தொகுதியை நாங்கள் ஒரே கட்சிக்கு ரொம்ப கொடுத்துட்டே இருந்தால் அது உங்களுக்கும் நல்லதில்லை, எங்களுக்கும் நல்லதில்லை. எங்கள் கட்சிக்காரனும் சோர்வு விழுந்து போயிடுறான், உங்கள் கட்சிக்காரனும் வந்து ஸ்டேல் ஆயிடுறான், அதே ஆள் நிற்கிறார் மறுபடியும், இல்லைன்னா நம்ம ஆள் இதே ஆள் நின்றுட்டு இருக்காருன்றாங்க. அதனால் ஒரு ரொட்டேட் பண்ணால் எங்கள் கட்சிக்காரனும் எங்கள் ஒர்க் பண்ணுவோம் அந்த தொகுதியில், அவனுக்கும் ஒரு லைஃப் கிடைக்கும். நீங்கள் வேறு இடத்துக்கு போனீங்கன்னா உங்கள் கட்சியை நீங்கள் அங்கே வளர்க்கலாம், உங்கள் ஆளும் அங்கே வருவாங்க, புதுசாக உங்களுக்கு ஒரு டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவர் சொல்லி தொகுதியை வந்து ரொட்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்றதான் பாயிண்ட்டு. அந்த தொகுதியை ரொட்டேட் பண்ணிக்கிற பாயிண்டில் வந்து பல கட்சிகளுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது, ஏற்கனவே கொடுத்த தொகுதியே கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பேச்சுவார்த்தைகளில் போயிட்டுருக்கு. அதனால் பேச்சுவார்த்தைகளில் வந்து நம்பர்ஸை பொறுத்த மட்டும் இந்த அன்பு தொல்லைகள் ஜாஸ்தியாக இருக்குது, தொகுதிகளை பொறுத்த மட்டும் அன்பு தொல்லைகள் ஜாஸ்தியாக இருக்குது. ஸ்டாலினை பொறுத்த மட்டும் இவங்க ஸ்டாலின் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் கமலஹாசனை பொறுத்த மட்டும் இந்த 9 கான்ஸ்டியூன்சி நாங்கள் கொடுக்குறோம், அதில் ஒன்று காங்கிரஸ்லேருந்து நீங்கள் வாங்கிக்கோங்கன்றது கமலை தனியாக டீல் பண்ணவே விரும்பலை. அவங்க ஸ்டாலின் கமலை வந்து காங்கிரஸோடு தான் டீல் பண்ண விரும்புகிறார். அப்படி நீங்கள் நாங்கள் எங்களுக்கு எங்கள் கோட்டாலேருந்து கொடுக்கணுன்னீங்கன்னா நீங்கள் உதயசூரியனில் நிற்கணும், நீங்கள் உதயசூரியன் உங்களுக்கு ஒத்துக்காது, அது போல் உங்களோட க்ளோஸாக இருக்கிற காங்கிரஸோட நில்லுங்க, நீங்கள் எங்களை காங்கிரஸ் கை சின்னத்தில் நீங்கள் நின்னீங்கன்னா உங்களுக்கு பெட்டர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் வந்து காங்கிரஸை பொறுத்த மட்டும் சரி, அவர்களுக்கும் வந்து ஏன்னா இங்கே வந்து ஏதாவது பிரச்சனைகள் அது இது வந்தால் கூட அங்கே மத்திய காங்கிரஸ்க்கு அது அவர் ராகுல் காந்திகிட்ட பேசுகிறாரு, அதே மாதிரி கார்கேட்ட பேசுகிறாரு. அதனால் பேசி அதெல்லாம் சரி பண்ணிப்பாங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இவங்களுக்கு வந்து டெஸ்பிரேட்டாக இருக்காங்க ADMK. அது கசப்பு மருந்துலாம் வைகை செல்வம்லாம் ADMK டெஸ்பிரேட்டாக இருக்குது. அதாவது காங்கிரஸ் வந்து எப்படியும் வந்து வந்துடுவாங்க, அவங்க திமுகவோட அவங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்றாங்க. எதுக்காக அங்கே பிரச்சனை வரணும்? 2019 இந்த கூட்டணி வெற்றியை பார்த்து இருக்கிற ஒரு கூட்டணி உங்களை நம்பி ஏன் வரணும்? நீங்கள் நாளைக்கு மோடியை சப்போர்ட் பண்ணுவீங்களா மாட்டீங்களான்னு யாருக்குமே தெரியாது. அப்புறம் நீங்கள் எது உங்களோட வந்து எதுக்காக சேரணும்? அவங்க நீங்கள் மோடியை பற்றி ஒரு வார்த்தை மோடின்ற வார்த்தை உச்சரிக்கிறதுக்கு யோசிக்கிற நீங்கள், அவங்க தினசரி மோடியை வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணுற ஒரு குரூப்லேருந்து உங்ககிட்ட வந்து அப்புறம் ஏன் அடங்கி வாசிக்கணும்? அதனால் உங்ககிட்ட வர வேண்டிய காரணம் என்ன? ஆக்சுவலாக உங்ககிட்ட வரத்துக்கான ரீசன் என்ன? ஒரு ரீசனும் உங்களுக்கு இல்லை. நீங்கள் மோடியை வைத்து அவுட் ரைட்டாக மோடி வந்தால் மூணாவது தடவை மோடி வந்தால் இந்தியாவுக்கு ஆபத்து, இந்தியாவை கடவுளே காப்பாற்ற முடியாதுன்னு நீங்கள் திமுகவை பற்றி சொல்கிறீங்கள, அதே மாதிரி நீங்கள் மோடியை பற்றி நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போ வேணால் ஒருவேளை வந்து ஏதாவது இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் அது வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு, வந்தால் ஒருவேளை வருவாங்க. ஆனால் திமுக வந்து ரொம்ப சங்கடமான நிலைமையை தான் சந்திக்குது இந்த அன்பு தொல்லைகள் காரணமாக. அது கொஞ்சம் சங்கடமான விஷயங்களை தான் சந்திக்குது. அது நினைக்கிற மாதிரி அந்த தொகுதிகளெல்லாம் மாற்றி கீற்றி உருட்டி விடலாம் அப்படின்னு நினைக்கிற போது அதுக்கு நிறைய எதிர்ப்புகள்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த டிஆர் பாலு வேறு நடுவில் கொஞ்சம் இந்த கூட்டணி கட்சிகளை கொஞ்சம் ஒரு மாதிரி இன்சல்ட் பண்ணுற மாதிரி, இன்சல்ட் பண்ணுறதுல கொஞ்சம் அவர் கிண்டலாக பேசுகிற மாதிரி பேசிட்டார். அதை வந்து சில பேரை ஊன் பண்ண வேறு செஞ்சுருக்காரு. அதனால தான் நடுவில் ஒரு நாள் திடீர்னு ஸ்டாலின் அறிவாலயத்துக்கே போய் அதை பற்றி விசாரித்தார், என்ன ஏதுன்னு, அந்த என்ன பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. அவர் அதுவரையும் தலையிடவே இல்லை. அப்புறம் அப்போ தான் போய் விசாரித்தார். அது ஏன்னா இந்த கூட்டணி கட்சிகள் சில பேர் அவர்கிட்ட சொல்லிட்டாங்க போல் இருக்கு, இது மாதிரி பாலு ரொம்ப உங்களுக்கு என்ன அங்கே இருக்குது, உங்கள் அந்த தொகுதியில் நாங்கள் தான் உங்களுக்கு வேலை செய்யணும், நீங்கள் 2 பேர் தான் அதிகம் அப்படின்லாம் பேசினா அந்த கட்சிக்காரன் என்ன நினச்சிப்பாங்க. ஸோ அதனால் அது மாதிரி இருக்கும்போது ஸ்டாலினுக்கு வந்து அல்லது திமுகவுக்கு வந்து கொஞ்சம் தர்ம சங்கடமான விஷயங்களை சந்திக்கிறாங்க. நம்பர்ஸை பொறுத்த மட்டும் மாற்றுறதுக்கு விரும்பலை ஸ்டாலின். ஆனால் தொகுதிகள் வந்து கூட கொடுக்கறது, தொகுதிகளை மாற்றுறது, வேறு ஒரு தொகுதிகள் போடுறது, இதிலெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு சங்கடமான ஒரு டெலிகேட்டான ஒரு ஏரியாவில் தான் இப்போது ட்ராவல் பண்ணுறாங்க டிஎம்கே.
திமுக கூட்டணி வந்து எப்படி முடிவாகுதுன்னு பார்க்கலாம். உங்கள் இணைவு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.
Thank you.
மறுமுறை நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.